வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது ஃப்ளமிங்கோ பேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூநாரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூநாரை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ கிட்ட போய் பார்க்கலான்னு போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இந்த பூநாரை நெகிழி கழிவுகளால் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது பிளாஸ்டிக், தேவையில்லாத பிளாஸ்டிக்கில் அந்த அதில் வந்து இவங்க வந்து பூநாரையும் அதோட குட்டியவும் ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது இதோட பிளாஸ்டிக் கழிவுகள் அப்படின்றத நம்பவே முடியல. கிட்ட வந்து பார்க்கும்பொழுது தான் பல் தேய்க்கிற ப்ரஷ்லேருந்து, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஸ்பூனு, கூடை, நான் பிளாஸ்டிக்கில் என்னென்ன தேவையில்லாமல் வாட்டர் பாட்டில்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் ஒயரு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணி இந்த ஃப்ளமிங்கோ பறவையை ரொம்ப அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக சூப்பராக இருந்தது. நிஜமான பறவை நிற்கிற மாதிரியே இருந்தது. தூரத்தில் இருந்து பார்க்கும்பொழுது, கிட்ட போய் பார்க்கும்பொழுது தான் ஒவ்வொன்றும் பார்க்கும்பொழுது எல்லாமே பிளாஸ்டிக்குங்க. ப்ரஷ்ஷு, டூத் ப்ரஷ்லேருந்து பிளாஸ்டிக்கில் என்னென்ன ஐட்டம் இருக்குமோ அத்தனையுமே இங்கே வச்சுருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் தான் இந்த அழகான ஃப்ளமிங்கோ பறவையை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது ரொம்ப அழகான ஒரு பார்க்குங்க. இப்போ தான் சமீபத்தில் ரெடி பண்ணி ரொம்ப அழகாக பராமரிச்சுட்டு வராங்க. அனைவரும் வந்து பாருங்கள். இதுக்கு டிக்கெட் வெறும் பத்து ரூபா தாங்க.